ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியாக பதவி ஏற்று இன்று 2 ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் பல்வேறு நிகழ்வுகள் மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய கிழக்கு மாகாண முதலமைச்சர், சிறுபான்மை மக்கள் இந்த மண்ணில் நிரந்தரமாக நிம்மதியாக வாழ்வதற்கான தீர்வொன்றை ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன வழங்குவார் என நம்பிக்கை வெளியிட்டார்.
இரண்டாவது விடயம், சிறுபான்மை சமூகத்துக்கு ஒரு அரசியல் தீர்வு, கௌரவமான ஒரு தீர்வு. இந்த நாட்டிலே எந்த நோக்கத்துக்காக இந்த நாடு பல பாரிய சிக்கல்களை, இன்னல்களை, பல உயிர்களை இழந்ததோ அதற்கு ஒரு பரிகாரம் காணப்பட வேண்டும், காண முடியும் என்ற நம்பிக்கையில் சிறுபான்மை சமூகம் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அதுவும் நிறைவேறுகின்ற ஆண்டாக 2017ஆம் ஆண்டு நிச்சயமாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திப்பது மாத்திரமல்ல, அதற்கான முழு நடவடிக்கையையும் கௌரவ ஜனாதிபதி அவர்களும் கௌரவ பிரதம மந்திரி அவர்களும் எடுக்க வேண்டும் என்று நாங்கள் அடிக்கடி கூறுகிறோம். இந்த நாட்டிலே பேச்சுவார்த்தைகள், பல பேச்சுவார்த்தைகள் நாட்டுக்குள்ளும் நாட்டுக்கு வெளியேயும் இந்த சமூகத்தில் சிறுபான்மை சமூகத்தினுடைய அரசியல் தீர்வு சம்பந்தமாக இடம்பெற்ற வரலாறுகள் இருக்கின்றது. ஒவ்வொரு பேச்சுவார்த்தையும் இழுத்தடித்து முடிக்கப்பட்ட வரலாறுகள் இருக்கின்றது. இழுத்தடித்து முடியாத வரலாறாக இந்த 2017ஐ மாற்றி கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இந்த நாட்டிலே ஒரு சிறந்த ஜனாதிபதியாக, ஒரு நாட்டினுடைய பிரச்சனையை தீர்த்த ஜனாதிபதியாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் பார்ப்பது மாத்திரமல்ல, அதற்காக சிறுபான்மை சமூகம் ஒரு முழு முழு ஆதரவை வழங்க தயாராக இருக்கின்றது என்பதையும் நாங்கள் இவ்விடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறோம். 2017ஆம் ஆண்டு கௌரவ ஜனாதிபதி அவர்களால் வறுமை ஒழிப்பு ஆண்டாக இது பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டிலே கடந்த யுத்தம் முடிந்து ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருந்த வேளையிலே கிழக்கு மாகாணத்திலே ஒரு சாதகமான சூழல் உருவாக்கப்பட்டிருந்தாலும் எந்த ஒரு அபிவிருத்தி கூட ஒவ்வொரு குடும்பத்தை உயர்த்துவதற்கான, அவர்களுடைய வருமானத்தை கூட்டுவதற்கான எந்த ஒரு அபிவிருத்தியும் இடம்பெறவில்லை என்ற யதார்த்தத்தை நாங்கள் சுட்டிக்காட்டாமல் இருக்க முடியாது. இந்த அரசாங்கம் வந்தும் 2 வருட காலமாக கிழக்கு மாகாணத்திலே எந்த விதமான ஒரு மேகா இன்வெஸ்ட்மெண்ட்டும், ஒரு பாரிய அளவிலான எந்த ஒரு முதலீடுகளும் கிழக்கு மாகாணத்தில் செய்யப்படவில்லை என்ற யதார்த்தத்தையும் நாங்கள் சுட்டிக்காட்டாமல் இருக்க முடியாது.